ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு மலையிலிருந்து இறங்கி வருகிற வேளையில்தான் ஒரு புதுமையை ஆண்டவர் செய்கிறார். தீய ஆவி பிடித்திருந்து பேச்சிழந்த ஒரு சிறுவனுடைய தந்தை ஆண்டவர் இயேசுவிடம் வந்து உதவியை கேட்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இன்றைய நற்செய்தியாக நாம் வாசித்திருக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவும் அவருடைய சீடர்களும் பல ஆண்டுகளாக இணைந்திருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு செய்கிற எல்லா புதுமைகள், அற்புதமான காரியங்களில் இந்த சீடர்கள் எல்லோருமே பங்கு கொள்ளுகிறார்கள். கண்ணால் பார்க்கிறார்கள், காதால் கேட்கிறார்கள், அதை முழுமையாக அனுபவிக்கிறார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இந்த ஆண்டவர் இயேசுடைய சீடருடைய நம்பிக்கை குறைந்து கொண்டே போகிறது. மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஆண்டவர் இயேசு அழகாக சொல்கிறார், தீய ஆவிகளை ஓட்டுவதற்கான அதிகாரத்தை ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு அவர் கொடுக்கிறார். ஆனால் அதே அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட தன்னுடைய சீடர்களிடம்தான் இந்த தீய ஆவி பிடித்திருந்த சீடருடைய தந்தை உதவியை கேட்கிற போது எங்களால் இது செய்ய முடியவில்லை என்று கூறுகிறார்கள். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் இயேசு சீடர்களை பார்த்து சொல்கிறார், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளோ காலம் நான் உங்களோடு இருப்பேன், எவ்வளோ நாள் உங்களை பொறுத்து கொள்வேன் என்று வேதனையோடு சொல்கிறார். அவ இந்த ஆண்டவர் இயேசுடைய சீடரிடம் இருந்த நம்பிக்கை குறைய குறைய ஆண்டவர் இயேசு மீது உள்ள அந்த ஆற்றல் குறைந்து கொண்டே செல்கிறது. அவர்களால் எந்த ஒரு புதுமையையும் செய்ய முடியாமல் போகிறது. கடைசியாக ஆண்டவர் இயேசு அந்த சீடரிடத்திலே கூறுகிறார், நோன்பும் இறை வேண்டலும் இன்றி இந்த காரியங்களை உங்களால் செய்ய முடியாது என்று கூறுகிறார். இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நோன்பு இறை வேண்டல் நம்முடைய இரு கண்கள் போன்றவை. இறை வேண்டலோடு இணைந்த ஒரு நோன்புதான் நாம் நினைக்கிறவை, எதிர்பார்ப்பவை, எதிர்நோக்கி காத்திருப்பவை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் என்ற உறுதியை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே நான்காம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை அழகாக சொல்கிறார், நம்பிக்கையில் வலு பெற்றவர்க்கு எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நம்பிக்கை தான் ஒரு மனிதனை திடமான மனிதனாக, ஆற்றல் நிறைந்த மனிதனாக உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் தாங்கள் பெற்ற இந்த நம்பிக்கையை, ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருந்த அந்த உறவை பல இடங்களில் அவர்கள் நம்பிக்கையின் வழியாக பல அற்புதங்களை, புதுமைகளை செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவருடைய நம்பிக்கை குறைந்து கொண்டே போகிறது. இந்த நம்பிக்கை குறைவது அல்ல, மாறாக ஆண்டவருக்காக நாம் ஒரு காரியங்களை செய்கிற போது நம்பிக்கை பெருகிக் கொண்டே இருக்கும். எனவே தான் ஆண்டவர் இயேசு சீடர்கள் ஆண்டவர் இயேசு ஒரு கட்டத்திலே பார்த்து கேட்கிறார்கள், ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும். அப்படி என்றால் நம்பிக்கை குறைந்து கொண்டே போகிறது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த பேச்சிழந்த அந்த சிறுவனுடைய தந்தை ஆண்டவர் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், உம்மால் இயலுமானால் இதை செய்யும். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், இயலுமானாலா நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்கிறார். இதை தான் நம்மை பார்த்து ஆண்டவர் இயேசும் கேட்கிறார். ஆண்டவர் இயேசு மீது உள்ள அந்த நம்பிக்கை, இந்த இரண்டு கண்கள் என்று சொல்லப்படுகிற இறைவேண்டலும் நோன்பும் நம்மிடம் இருக்கிற நம்பிக்கையை மிகுதியாக்கி ஆண்டவர் இயேசுடைய ஆற்றலை நம்மில் பெருக செய்து கொண்டே இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுடைய அருள், ஆற்றல், ஆசீர்வாதம் நம்மில் சிறந்த வேண்டும் என்றால் நாம் ஆண்டவர் இயேசுமே கொண்டிருக்கிற நம்பிக்கை, அதன் வழியாக நோன்பு, ஜெபம், இவை அனைத்தின் வழியாக ஆண்டவருடைய ஆற்றலை நம்முடைய வாழ்க்கையை நாம் கண்டுகொள்ள முடியும். அத்தகைய நம்பிக்கையை கண்டு கொண்டவர்களாக ஆண்டவர் இயேசுவை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வளர ஆண்டவர் நமக்கு நிறைவான அருளை பொழிய வேண்டும் என இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆஸ்வதிப்பார். ஆமென்.